முதற்கண் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கழுமிய வணக்கங்கள் பல. இப்போ இந்த காணொளியில் வெள்ளைப்பூடு விவசாயம் செய்து நன்மையும் லாபமும் பெறுவது எப்படி என்பதை பார்க்க போகிறோம். வெள்ளைப்பூடு நடவு செய்வதற்கு மிக உகந்த காலமானது குளிர்காலம் துவங்குவதற்கு முந்திய ஓரிரு மாதங்களாகும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் நவம்பர் மாதங்கள் அதற்கு நல்லதொரு சாதகமான மாதங்களாக இருக்கிறது. தமிழில் வெள்ளைப்பூண்டு அல்லது வெள்ளைப்பூடு, ஆங்கிலத்தில் கார்லிக் என்று அழைக்கப்படும் இந்த வெள்ளைப்பூடின் விஞ்ஞான பெயர், அதாவது scientific name Allium sativum, Allium sativum என்பதாகும். நம்முடைய வெங்காயமும் இந்த வெள்ளைப்பூண்டும் ஒரே குடும்பம்தான். மனித குலமானது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக உணவுக்கும் மருந்துக்கும் இந்த வெள்ளைப்பூடை பயன்படுத்தி வருகிறது. இது ரஷ்யாவின் பென்சிலின் என்று அழைக்கப்படுகின்ற அளவிற்கு நல்லதொரு நோய் தடுப்பானாக அந்த ரஷ்ய நாட்டு மக்கள் முதலாம் உலக யுத்த காலங்களில் இந்த வெள்ளைப்பூடை மிக அதிக அளவில் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். தற்போது இதனை உலக அளவில் உணவுப் பொருட்களில் மிக அதிகமாக பயன்படுத்தும் மக்கள் கொரியா நாட்டு மக்களே. நம்முடைய உலகின் தேவைக்கு 70% மேலாக சைனா தான் இந்த வெள்ளைப்பூடை உற்பத்தி செய்கிறது. ஒரு சராசரி அமெரிக்கர் ஒரு வருடத்திற்கு சுமார் 1 கிலோ வெள்ளைப்பூடை தனக்கான உணவுப் பொருட்கள் மூலமாக அவர் உட்கொள்கிறார். அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் இந்த வெள்ளைப்பூடினுடைய விலைவாசியானது மிக அதிகமாகவே உள்ளது. நான் இதுவரை ஆஸ்திரேலியாவை தவிர மற்ற அனைத்து கண்டங்களுக்கும் பயணித்து ஆங்காங்கே கிடைக்கும் நல்ல நல்ல உணவு பதார்த்தங்களை சாப்பிட்டிருக்கிறேன். அப்படி நான் சென்றுள்ள அந்த ஏசியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா போன்ற கண்டங்களில் உள்ள அத்தனை நாடுகளிலும் தங்கள் தங்கள் உணவுப் பொருட்களில் இந்த வெள்ளைப்பூடை மக்கள் மிக தாராளமாகவே பயன்படுத்தி வருகிறார்கள். இதனை உணவில் சேர்க்காத எந்த ஒரு நாடும் இந்த பூமியில் கிடையாது என்றே நாம் மிக திட்டவட்டமாக சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்த வெள்ளைப்பூடின் பயன்பாடானது உலகெங்கும் மிக அதிகமாகவே உள்ளது. உலக மக்களின் அனைத்து விதமான சைவ அசைவ உணவுகளில் மிக முக்கிய பங்கு வகிப்பதோடு மட்டுமல்லாமல் உணவே மருந்து, மருந்தே உணவு என்பதற்கு நல்ல ஒரு உதாரணமாக பல விதங்களில் இந்த வெள்ளைப்பூடானது நமது தேக ஆரோக்கியத்திற்கு உகந்த ஒரு அற்புதமான உணவுப் பொருள் என்று உலகெங்கும் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் ஆதாரபூர்வமாகவே தெரிவிக்கிறார்கள். அதாவது நமது கெட்ட கொழுப்பை குறைத்து நம்முடைய இதயம் நன்கு இயங்குவதற்கு நன்மை செய்யக்கூடும் என்கிறார்கள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. நல்ல ஆன்டி ஆக்சிடென்டாக இது இருப்பதால் அது நமது உடலில் ஏற்படக்கூடிய பற்பல குறைபாடுகளை தடுக்கக்கூடும் என்கிறார்கள். நமது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவையும் இது சரி செய்யக்கூடும் என்றும் சொல்கிறார்கள். இப்படி மனித குலத்திற்கு மட்டுமல்ல, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் போன்ற பல்வேறு பயிர்களை தாக்கக்கூடிய அந்த பூச்சி தொல்லைகளை நாம் சமாளிப்பதற்கும் இது ஒரு நல்ல இயற்கையான பூச்சி தடுப்பானாகவும் செயல்படுவதாக பலர் உறுதியாகவே கூறுகிறார்கள். ஆக இந்த வெள்ளைப்பூடானது மனிதனுக்கு நம் இயற்கை உண்மை வடிவினர் நல்ல வரமாக வழங்கியிருக்கிற தாவர வர்க்கங்களில் ஒரு ஆகச்சிறந்த வரப்பிரசாதம் என்றால் அது மிகையல்ல. இப்படிப்பட்ட இந்த ஒரு அற்புதமான நம்முடைய உடலுக்கும் உயிருக்கும் ஊட்டம் செய்விக்கின்ற இந்த ஒரு நல்ல பயிரை நம்முடைய வீட்டுத் தோட்டத்திலேயே எப்படி உற்பத்தி செய்வது என்பதை பற்றி நாம் நன்கு தெரிந்திருக்க வேண்டாமா? அதற்குத்தான் இந்த காணொளி. இந்த காணொளியை மிக சுருக்கமாகவே தயாரித்துள்ளோம். எனவே இந்த காணொளியை கடைசி வரை பார்த்து தங்கள் தங்கள் வீடுகளில் உள்ள இடவசதிக்கு ஏற்ப சிறு சிறு வெள்ளைப்பூடு தோட்டம் வைத்து நன்மைகள் பல பெறக்கூடும் என்று நாங்கள் உறுதியாகவே நம்புகிறோம். இப்பொழுது நீங்கள் இங்கே பார்ப்பது எங்களுடைய வீட்டு பின்புறத்தில் நாங்கள் அமைத்துள்ள ஒரு சிறிய வெள்ளைப்பூண்டு தோட்டம். நாம் நடக்கும்போது அந்த வெள்ளைப்பூடானது மிதிபட்டு பாதிக்கப்படாமல் இருக்கவும், அத்தோடு தோட்டத்தின் எல்லா பக்கத்திற்கும் மிக இலகுவாக நடந்து கடப்பதற்கு ஏதுவாக இருக்கவும் மரப்பலகைகளை பயன்படுத்தி சிறு சிறு பாதைகளை அமைத்துள்ளோம். உங்களுக்கும் இப்படியான பாதைகள் வேண்டும் என்றால் அப்படியே நீங்களும் நல்லபடியாக அமைத்துக் கொள்ளலாம். இப்போது இங்கே காட்சிப்படுகின்ற இந்த தோட்டமானது அது எப்படி உருவானது என்பதை ஒவ்வொன்றாக நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாருங்கள். முதலில் வெள்ளைப்பூடு நடவு செய்வதற்கான அந்த உகந்த தகுந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அதில் களைகள் ஏதும் இருந்தால் அவற்றை சுத்தமாக நீக்கிவிட்டு அதிலுள்ள நிலப்பரப்பை நல்லபடியாக சமப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் முதல் வேலை. வெள்ளைப்பூடு நடவு செய்வதற்காக நாங்கள் சுத்தமாக சமப்படுத்தியுள்ள அந்த ஒரு இடத்தைத்தான் இங்கே இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். எனது தோட்டத்தில் களைகள் என்பது ஒருபோதும் வராது. காரணம், எங்கள் தோட்டத்தில் உள்ள எல்லா பகுதிகளிலும் களை தடுப்பான் என்கிற ஒரு வகை துணியை கடையிலிருந்து வாங்கி வந்து அந்த துணியை ஒரு பாயை போல இங்குள்ள மண்ணுக்கு 2.5 அடிக்கு கீழே நாங்கள் விரித்துள்ளோம். இல்லையேல் அவ்வளவுதான், களைகள் மண்டிவிடும். அப்படி களைகள் வந்துவிட்டால் வீட்டு தோட்டத்தில் நமக்குள்ள அந்த ஆர்வமானது குறைந்துவிடும். அது மட்டுமல்ல, விளைச்சலிலும் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த நல்ல பலனும் நமக்கு கிட்டாது போய்விடும். எங்களுடைய இந்த வெள்ளைப்பூடு தோட்டத்தின் பரப்பளவு 8க்கு 10, அதாவது 80 சதுர அடிகள், அவ்வளவுதான். ஆக இது ஒரு மிகச்சிறிய தோட்டம்தான். ஆனாலும் இதற்கும் கூட நாம் செய்ய வேண்டிய வேலைகள் நிறையத்தான் இருக்கிறது. அந்த வேலைகளை எல்லாம் நாங்கள் ஒரு நல்ல ஞான யோக பயிற்சியாக செய்து அதன் நற்பலன்களை அனுபவித்து வருகிறோம். அதாவது இந்த யோகமானது எங்கள் உடலுக்கும் மனதுக்கும் மிக நன்மையானதாக, நல்ல ஆரோக்கியம் தருவதாக உணர்கிறோம். உண்மையில் அப்படித்தான் இருக்கிறது. கடந்த ஆண்டு இந்த இடத்தில் நூற்றுக்கணக்கான புடலங்காய்கள் இயற்கையாகவே விளைந்துள்ளன. இங்கே இந்த தோட்டத்தின் தொட்டியை பார்ப்பதற்கு ஒரு சிறிய தோட்டமாகத்தான் தெரியும். சிறியதாக தெரிந்தாலும் இன்னும் எவ்வளவு மண்ணை வேண்டுமானாலும் கடையிலிருந்து வாங்கி வந்து அதை இந்த தொட்டியில் கொட்டி நிரப்பலாம். ஆனால் அதற்கு இங்கு பணச்செலவானது மிக அதிக அளவில் ஏற்படும். எனவே மண் என்பது நம்முடைய வீட்டு தோட்டத்திற்கு ரொம்ப தேவைப்படாத அளவுக்கு நாம் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு நமது வீட்டின் முன்புறம், பின்புறம் மற்றும் பக்கவாட்டில் வளரக்கூடிய அந்த புற்கள், அதன் பிறகு மரங்களிலிருந்து உதிர்ந்து விழுகின்ற இலைதழைகள், இவற்றையெல்லாம் லேண்ட் மூவர் என்கிற அந்த ஒரு எந்திரத்தை பயன்படுத்தி சேகரம் செய்து அவற்றை இந்த தொட்டியில் போட்டு அதை நன்கு பரப்பிவிட்டாலே போதுமானதுதான். அதனால் செலவும் நிறைய மிச்சமாகும். அத்தோடு நாம் நடவு செய்ய போகும் அந்த வெள்ளைப்பூடானது மிக நல்லபடியாக இங்கே வளர்வதற்கு இது ஒரு ஆகச்சிறந்த இயற்கை உரமாகவும் அமையும். இது ஏற்கனவே நாங்கள் கண்கண்ட ஒரு நல்ல முன் அனுபவம். அது மிக நல்லதாகவே இருக்கிறது. அப்படி செய்தால் இந்த வெள்ளைப்பூடானது பஞ்சனையில் வளர்வது போல நன்கு வளர்ந்து நாம் எதிர்பார்ப்பதை விட மிக அதிகளவில் நமக்கு நல்ல மகசூலை தரும். அதாவது அந்த நல்ல பலனை நமக்கு தரும். அப்படி அந்த லேண்ட் மூவர் எந்திரத்தினால் நறுக்கி சேகரம் செய்த அந்த செடி கொடி இலைதழை பொருட்களை இந்த தோட்டத்தின் தொட்டியில் நிரப்பி நன்கு சமதளமாக பரப்பிய பின்பு கடையில் நல்ல சேல் டீல் வருகின்ற பொழுது மிக குறைந்த மலிவான விலைக்கு வாங்கி வருகின்ற அந்த தோட்ட மண்ணையும் அதற்கு மேலே போட்டு அதையும் சமதளமாக நன்கு பரப்பிவிட வேண்டும். அதன் பிறகு ஒரு முக்கிய வேலை ஒன்று உள்ளது. அதை முடிந்தால் செய்வது மிக நல்லது. ஒருவேளை அது இயலாது போனாலும் பரவாயில்லை. அது எதுவெனில், நமது தோட்டத்தில் மகசூல் தந்த பின்பு மடிந்து பட்டுப்போன தாவர கழிவுகளை பாதுகாப்பாக எரித்து திருநீர் போன்று சாம்பல் செய்து, அதாவது தாவர பஸ்பம் செய்து, அந்த தாவர பஸ்ப பொடியை நாம் ஏற்கனவே பரப்பியுள்ள அந்த மண் மீது இட்டு இதையும் சமமாக நன்கு பரப்பிவிட வேண்டும். அடுத்து எல்லாவற்றுக்கும் மேலாக டாப் ஷெல்ஃப் பாடிங் சாயில், அதாவது நம்ம வீட்டு தொட்டிகளில் தாவரங்களை வளர்ப்பதற்கு மேலடுக்காக பயன்படக்கூடிய அந்த மண்ணை கடையிலிருந்து வாங்கி வந்து அதை அரை அல்லது ஒரு அங்குலம் உயரத்திற்கு இந்த தோட்டத்தில் இட்டு அதையும் சமமாக பரப்பிவிட வேண்டும். இவற்றையெல்லாம் நாம் ஒரு மிகுந்த சந்தோஷத்தோடு செய்ய வேண்டும். அதுதான் நாம் நம்முடைய தோட்டத்திற்கு நல்லபடியாக வழங்கக்கூடிய இயற்கையான சக்தியாகும். அவ்வளவுதான் நமது வேலை. அதன் பிறகு வெள்ளைப்பூடானது தானே தான் செய்ய வேண்டிய அதன் கடமைகளை அது நல்லபடியாக பார்த்து கொள்ளும். இப்போது நமது தோட்டமானது வெள்ளை பூண்டு நடவு செய்வதற்கு நல்ல முறையில் தயாராகிவிட்டது. அடுத்து அந்த தோட்டத்தின் மண்ணானது நன்கு நனையும்படி நிறைய தண்ணீரை இந்த பாத்தியில் தெளிக்க வேண்டும். அப்படி செய்வதால் மண்ணில் ஈரப்பதம் ஏற்படும். அதனால் அந்த வெள்ளைப்பூடு நடவானது முடிந்த பின்பு அது ஆடாமல் அசையாமல் இருப்பதற்கு நல்ல ஒரு ஏதுவாக இருக்கும். அடுத்து தரமான வெள்ளைப்பூடின் பற்களை, அதாவது வெள்ளைப்பூடின் சுளைகளை, அதை ஆங்கிலத்தில் கிளவுஸ் என்று சொல்வார்கள். ஒரு வெள்ளைப்பூடின் முட்டையில், அதாவது அந்த பல்பில் 10 பற்கள், 10 கிளவுஸ் இருக்கக்கூடும். அந்த வெள்ளைப்பூடின் பற்களின் மேல் தோலானது சேதம் ஏதும் ஆகாமல் கவனமாக எடுத்து அதன் அடிப்பகுதியானது பூமிக்கு உள்ளும் நுனிப்பகுதியானது பூமிக்கு மேலே சற்று வெளியில் தெரியும்படியும் நம்முடைய வீட்டு தோட்டத்தில் நாம் அதை நல்லபடியாக கவனமாக நடவு செய்ய வேண்டும். அப்படி அந்த முறையில் இப்போது இந்த நம் வெள்ளைப்பூடு நடவானது இங்கே நல்லபடியாக முடிந்துவிட்டது. வெள்ளைப்பூடை வரிசையாக நடுவதற்கு மரக்கம்பையோ அல்லது நூல் கயிறு இதில் ஏதாவது ஒன்றை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். வெள்ளைப்பூடை வரிசையாக சரியான இடைவெளியில் நடுவது மிக நல்லது. அது அதிக அளவில் வெள்ளைப்பூடுகளை நடவு செய்வதற்கும், நடவு செய்த வெள்ளைப்பூடானது மிக அழகாக வளர்வதற்கும், அதன் பின்பு நன்கு வளர்ந்து நல்ல மகசூல் தருவதற்கும் ஏதுவாக இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த வெள்ளைப்பூடானது கொஞ்சம் வளர்ந்த பிறகு ஊடுபயிராக சிறு சிறு கீரை வகைகளை அந்த தோட்டத்திலே நாம் நடுவதற்கும், அப்படி அந்த வரிசையை பயன்படுத்தி சரியான இடைவெளி விட்டு நடவு செய்கின்ற அந்த முறையானது மிக சாதகமாகவே இருக்கின்றது. இந்த வருடம் எனது இந்த சிறிய தோட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட வெள்ளைப்பூண்டு பற்களை நாங்கள் நடவு செய்திருக்கிறோம். அப்படியானால் 20 வெள்ளைப்பூடு பல்புகளுக்கு குறையாமல் பயன்படுத்தி இருப்போம். இயற்கையில் விளைந்த ஆர்கானிக் வெள்ளைப்பூடின் விலையானது இங்கே மிக அதிகமாகவே இருக்கிறது. ஒரு ஆர்கானிக் வெள்ளைப்பூடினுடைய முட்டையானது, அதாவது இயற்கையாக விளைந்த அந்த வெள்ளைப்பூடினுடைய பல்பானது சமயத்தில் 1 அமெரிக்க டாலருக்கு மேலாகவே இருக்கிறது. இந்த வருடம் 200க்கும் மேலாக அந்த வெள்ளைப்பூடினுடைய முட்டைகள், அதாவது அந்த வெள்ளைப்பூடு பல்புகள் எங்களுக்கு நல்லபடியாக மகசூலாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி என்றால் இந்த வெறும் 80 சதுர அளவுள்ள ஒரு சிறிய வெள்ளைப்பூடு தோட்டத்திலும் கூட ஒரு வருட வருமானம் அது நம்முடைய இந்திய பண மதிப்பிற்கு சுமார் 20,000 ரூபாய்க்கு மேலாக இருக்கக்கூடும் எனில், இங்கு 1 ஏக்கர் நிலத்தில் இந்த வெள்ளைப்பூடு விவசாயம் செய்தால் அதனால் எவ்வளவு வருமானம் வரும் என்பதை நீங்களே கணக்கு போட்டு பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து இப்படி இந்த வெள்ளைப்பூடை நாம் நடவு செய்த பின்பும் அப்போதே காலதாமதம் செய்யாமல் இந்த வெள்ளைப்பூடும் தோட்டத்து மண்ணும் நன்கு நனைந்து ஒன்றோடு ஒன்று இறுக ஒட்டிக்கொள்ளும் அளவிற்கு அந்த தோட்டத்தில் நல்ல தண்ணீரை நாம் நிரம்ப தெளிக்க வேண்டும். அதாவது அந்த நல்ல தண்ணீரை நன்கு வார்க்க வேண்டும். இப்படி ஒரு வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை தண்ணீரை நாம் வார்த்தாலே அது போதுமானதுதான். மற்றபடி பனிக்காலங்களில் மண்ணில் விழுகின்ற அந்த பனித்துளிகளை உட்கொண்டே இந்த வெள்ளைப்பூடானது நன்கு தானாகவே வளரக்கூடும். ஏனென்றால் பனித்துளியில் நல்ல உரம் உள்ளது. காரணம், பனித்துளிகள் வானிலிருந்து விழும்போது அவை காற்றில் உள்ள சத்துக்களை எல்லாம் பூமிக்கு கொண்டு வருகிறது. இங்கு அமெரிக்காவில் எங்கள் பகுதியில் பனி உறைதல் என்பது பெரும்பாலும் இருக்காது. ஆனாலும் ஏதாவது ஒரு சில வருடங்களில் மட்டும் அத்தி பூத்தது போல ஓரிரு நாட்களுக்கு அந்த பனி உறைதல் நிகழ்வானது ஏற்படக்கூடும். அப்படி ஏற்படும் நாட்களில் மட்டும் நமது தோட்டத்து பயிர்கள் பாதிக்காமல் இருப்பதற்காக மரப்பலகைகள் மற்றும் துணிகளை கொண்டு நமது தோட்டத்தில் உள்ள அந்த பயிர் தொட்டிகளை நாம் மூடிவிடுதல் மிக நல்லது. அவ்வளவுதான். ஓரிரு நாட்கள் மட்டும்தான் இந்த பனி உறைதல் தொல்லைகள், அதனால் ஏற்படும் இடையூறுகள் இருக்கக்கூடும். ஆனால் இந்த பிரச்சனையானது இங்குள்ள எல்லா இடங்களிலும் இருப்பதில்லை. நாங்கள் வெள்ளைப்பூடு நடவு செய்து இன்றோடு 10 நாட்கள் ஆகிவிட்டது. இப்போது இங்கு அந்த தோட்டத்தை பாருங்கள். நாங்கள் நடவு செய்துள்ள அனைத்து வெள்ளை பற்களும் மிக அழகாக பசுமையாக நன்கு முளைத்து விட்டது. ஒன்று கூட வீணாகவில்லை. All success. இது எங்களுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இந்த வருடம் வெள்ளைப்பூடானது நன்கு வளர்வதற்கு நல்ல சாதகமான ஒரு இயற்கை சூழ்நிலையானது இங்கே இப்போது நிலவி வருகிறது. ஆகவே எங்களுக்கு இந்த வருடம் அதிக அளவிலான வெள்ளைப்பூடு நல்ல மகசூலாக கிடைக்கும் என்று நாங்கள் மிக உறுதியாகவே நம்புகிறோம். வாழ்க்கை என்பது நல்ல நம்பிக்கை தானே, இல்லையா? நீங்களும் நமக்கு நல்ல நன்மை செய்யக்கூடிய இந்த வெள்ளைப்பூடு விவசாயத்தை உங்கள் வீட்டில் உள்ள இடவசதிக்கு ஏற்ப நல்லபடியாக நடவு செய்து நன்மைகள் பல பெற வேண்டுமாய் வேண்டுகிறோம், விரும்புகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் விரைவில் சந்திப்போம். வாழி நீடோழி நலமோடு வளமோடு. உங்கள் அன்பன் துரை.